அல்லாஹ்வின் கருணை. கருணை அப்படின்னா என்னது? கருணைனா ஒருத்தவங்க மேல இறக்கப்படுறது. இப்ப அல்லாஹ் வந்து தன்னுடைய அடியார்கள் எல்லார் மீதும் அல்லாஹ் என்ன பண்றான்? கருணையா கருணையா தான் இருக்கான். ஏன்னா அல்லாஹ் எப்படிப்பட்டவன்னா கருணையாளர்களுக்கு மேல் கருணையாளர். அவன் தன்னுடைய அடியார்களை எத்தனை முறை பாவம் செஞ்சு தன்னுடைய அடியான் அவனிடத்துல கையேந்தி பாவ மன்னிப்பு கேட்கும் போது அல்லாஹ் என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கான்? மன்னிச்சுக்கிட்டே இருக்கான். இப்ப மனிதர்கள் நம்ம இப்ப மனிதர்கள் இடத்துல நம்ம தப்பு செஞ்சோம் அப்படின்னா ஒன் டைம் மன்னிப்பாங்க, ரெண்டு டைம் மன்னிப்பாங்க, மூணு டைம் மன்னிப்பாங்க. ஆமா உனக்கு ஒரு வேலையே இல்லை போ அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா அல்லாஹ் அப்படி கிடையாது. தன்னுடைய அடியான் பாவம் செஞ்சு அந்த பாவத்தை உணர்ந்து அல்லாஹ்விடத்துல கையேந்தி துவா செய்யும் போது அல்லாஹ் என்ன செய்யறான்? அல்லாஹ் மன்னிக்கிறான். இப்போ அது வந்து ஒரு சம்பவம் சொல்றேன். ரசூல்லா என்ன பண்றாங்க? போருக்காக போறாங்க. அப்போ ஒரு பெண்மணி என்ன செஞ்சிடுறாங்கன்னா தன்னுடைய குழந்தைய தொலைச்சிடுறாங்க. அந்த கூட்டத்துல என்ன பண்றாங்க? குழந்தைய தொலைச்சிடுறாங்க. குழந்தைய தொலைச்சிட்டு எல்லாம் அந்த குழந்தைய தேடுறாங்க. அப்ப அந்த குழந்தை கிடைச்சிருது. அந்த குழந்தை கிடைச்சோன்னு அந்த தாய் என்ன பண்றாங்க? தன்னுடைய குழந்தையை எடுத்து ஹக் பண்ணி கிஸ் பண்ணி அந்த குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. அப்ப இந்த சம்பவத்தை எல்லாருமே அங்க உள்ள எல்லாருமே பாக்குறாங்க. அப்ப ரசூல்லா கேக்குறாங்க. அவங்க கேக்குறாங்க, இந்த குழந்தை வந்து இந்த தாய் தன்னுடைய குழந்தைய நெருப்புல தூக்கி போடுவாங்களா அப்படின்னு ரசூல்லா கேக்குறாங்க அந்த இந்த மக்கள் இடத்துல. அப்ப ரசூல்லா சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, எப்படி இந்த தாய் தன்னுடைய குழந்தைய தூக்கி நெருப்புல போடுவாங்க அப்படின்னு கேட்கும்போது அப்ப ரசூல்லா சொல்றாங்க, இதே மாதிரி தான் அல்லாஹ்வும் என்ன பண்றான்? தன்னுடைய அடியார்களை தூக்கி நெருப்புல போட மாட்டான். எந்த அடியான் இந்த அல்லாஹ்க்கு பயந்து அல்லாஹ்விற்கு பயந்து தன்னுடைய ஹராமான விஷயங்களை கட்டுப்படுத்தி கொண்டு இருக்காங்களோ அதே மாதிரி என்ன அல்லாஹ் பண்றான்? அல்லாஹ் தன்னுடைய அடியார்களை நெருப்புல தூக்கி போடவே மாட்டான் அப்படின்னு ரசூல்லா சொல்றாங்க. ஏன்னா அல்லாஹ் என்ன பண்றான்னா ஒரு அன்பை படைச்சி ஒரு ஒரு மடங்கை தான் பூமிக்கு இறக்குறான். மிச்சம் தொண்ணூத்தி ஒரு ஒன்பது மடங்கு அல்லாஹ் என்ன பண்றான்? தன்னிடத்துல வச்சுக்கிறான். ஒரே ஒரு பர்சன்டேஜ் மட்டும் தான் அன்பு இங்க இருக்கு. அதுலதான் ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு காட்டுற அன்பு இருக்கு, தந்தை குழந்தை இடத்துல கொடுக்குற அன்பு இருக்கு, எல்லாரும் அன்பும் இப்ப ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்கிற அன்பு கூட அந்த ஒரு பர்சன்டேஜ்ல தான் இருக்கு. மிச்சம் நைன்டி நைன் பர்சன்டேஜ் அன்பை யார் வச்சுக்கிறா? அல்லாஹ் வச்சுக்கிறான். அப்போ ஒரு பர்சன்டேஜ் அன்பே இவ்வளோ இருக்கு. நம்ம யோசிச்சு பாருங்க, இப்ப நம்ம ஃப்ரெண்டு மேல எவ்வளவு அன்பு வச்சிருப்போம், நம்ம பேரண்ட்ஸ் மேல எவ்வளவு அன்பு வச்சிருப்போம், நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் மேல எவ்வளவு அன்பு வச்சிருப்போம், ரிலேஷன் மேல எவ்வளவு அன்பு வச்சிருப்போம். அது வெறும் அந்த ஒரு பர்சன்டேஜ் தான் இவ்வளோ அன்பு நம்ம செலுத்துறோம். அது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள அன்பா இருந்தாலுமே அந்த ஒரு பர்சன்டேஜ் அன்பு மட்டும்தான். மிச்சம் நைன்டி நைன் பர்சன்டேஜ் அன்பை அல்லாஹ் தன்னிடத்துல வச்சுக்கிறான். அப்ப அல்லாஹ் அதே தான் ரசூலா சொல்றாங்க, எப்படி அல்லாஹ் தன்னுடைய அடியார்களை தூக்கி நெருப்புல போடுவான்? எப்படி ஒரு தாய் தன்னுடைய குழந்தைய நெருப்புல போட மாட்டாங்களோ அதே மாதிரி அல்லாஹ்வும் என்ன செய்ய மாட்டான்? தன்னுடைய அடியார்களை தூக்கி நெருப்புல உடனே போட்டுற மாட்டான். அதனாலதான் அல்லாஹ் எல்லாத்தையுமே நம்மளுக்கு பிரிச்சு காமிச்சிருக்கான். இது ஹலால், இது ஹராம், இது தப்பு, இது ரைட்டு, எல்லாத்தையுமே அல்லாஹ் நம்மளுக்கு எப்படி ஒரு கிளி பிள்ளைக்கு பேச்சு சொல்லி கொடுப்பாங்களோ அதே மாதிரி அல்லாஹ்வும் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கான்? எல்லா விஷயங்களும் அழகிய முறையில கற்றுக் கொடுத்திருக்கான்.
அதை நம்ம செய்யறதுல தான் இருக்கு. ஏன்னா இந்த உலக வாழ்க்கை என்பது நான் நேற்று சொல்ல மாதிரி எல்லாமே ஒரு முடிவற்றது தான். இது கண்டிப்பா இது முடியக்கூடியது. ஆனா என்னைக்கு முடியும்னு தெரியாது. கண்டிப்பா ஒரு நாள் முடியும். நம்ம மறுமைக்கு தான் போவோம். அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்? அவ்வளோ அன்பா இருக்கான். தன்னுடைய அடியார்களிடத்துல அவ்வளோ ஒரு அன்பாவும் பாசமாவும் இரக்க குணமுடையவனாக இருக்கிறான். இப்ப நம்ம தான் ஒவ்வொரு விஷயம் செய்யும் போது நம்ம யோசிச்சு செய்யணும். நம்மளுடைய இறைவன் நம் மீது எவ்வளோ பாசம் வச்சிருக்கான், எவ்வளவு நேசம் வச்சிருக்கான், நம்ம இந்த விஷயத்த செய்யலாமா, இது செஞ்சா நம்மளுக்கு நன்மை தருமா, மறுமையில வெற்றியாளர்களாக ஆவோமா அப்படின்னு நம்ம தான் ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்திச்சு செயல்படணும். நம்மளுக்கு இது தெரியுது, இது ரைட்டு, இது தப்பு, இது நல்லது, இது கெட்டது, எல்லாமே நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆமாவா? அப்ப நம்ம செய் யோசிக்கணும், இந்த விஷயத்த செஞ்சா நம்மளுக்கு கரெக்டா இருக்குமா, இது யா-, இது இதனால யாருமே ஹர்ட் ஆகாம இருப்பாங்களா அப்படின்னு நம்ம யோசிச்சு செயல்படுத்தணும். ஏன்னா அல்லாஹ் வந்து நம்ம பாவ மன்னிப்பு கேட்டா நிச்சயமா மன்னிப்பான். அதுக்கும் ஒரு நேரம் தான் இருக்கு. அதுக்கும் அல்லாஹ் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கான். கிழக்கே உதிக்கும் சூரியன் மேற்கே உதிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா என்ன செய்யப்பட்டுருது? அவங்க பாவ மன்னிப்பு கதவு அடைக்கப்பட்டுரும். அது வரைக்கும் தான் அல்லாஹ் பாவத்தை மன்னிச்சுக்கிட்டே இருப்பான். இப்ப நம்மளுக்கு தெரியுது, ஒரு தப்பு செஞ்சிட்டோம், ஓகே தப்பு, சரி நம்ம அல்லாட்ட போய் நம்ம என்ன பண்ணலாம், பாவ மன்னிப்பு கேட்டுடலாம் அப்படின்னு பாவ மன்னிப்பு கேட்டுட்டு திரும்பவும் போய் என்ன செய்யக்கூடாது, அந்த தப்பை செய்யக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் என்ன பண்றான், மன்னிக்க தான் செய்வான். இருந்தாலும் என்ன செய்யக்கூடாது, அந்த தப்பை செய்யக்கூடாது. சரியா? இன்ஷா அல்லாஹ். ஓகே, இன்ஷா அல்லாஹ் மத்த மத்த விஷயங்களை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.